வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, தாலி செயின் வந்து வாங்குகிறோம், அதுக்கு வந்துட்டு தாலி செயினாக வாங்கலாமா இல்லை நாணக்குழா வந்து அந்த கயிறு ஃபுல்லாக நாணக்குழா போடுவோம்ல அது மாதிரி வந்து வாங்கலாமா, ரெண்டும் வாங்குறதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு, அதோட எவ்வளோ கிராம் வந்து தேவைப்படும், இப்போ நாணக்குழாலாம் வாங்குறோன்னா எத்தனை எண்ணிக்கையில் வாங்கணும், அது போக டோட்டல் கிராம் எவ்வளோ வரும், அதுக்கு செய்கூலி சேதாரம் என்ன போடுவாங்க அப்படின்றது மாதிரியான டீட்டெயில்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான வீடியோ வந்து பார்க்கலாம். இது கண்டிப்பாக வந்து இது வரைக்கும் தாலி செயின் வந்து வாங்கலை அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எந்த மாதிரி வந்து வாங்கலாம், எந்த மாதிரி போட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் அப்படின்றது மாதிரியான எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஹைப் அப்படின்றதையுமே வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க, சிட்டு ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன், அதில் வந்து மூணு கிராம் எட்நூற்றி முப்பத்தி ஒரு மில்லி கிராம் வந்து எனக்கு சேர்ந்துருக்கு. அது கூடவே வந்துட்டு இந்த ஓல்டு கோல்டு வந்து போட்டுட்டு பழைய தங்கம் வந்து போட்டுட்டு நான் வாங்குறது மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம மினிமமாக ஒரு செயின் வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ கிராம் நமக்கு தேவைப்படும், இல்லை இந்த மாதிரி நாணக்குழா வந்து வாங்குகிறோம் அப்படின்னா எத்தனை கிராம் வந்து நமக்கு தேவைப்படும் அப்படின்ற டீட்டெயிலாம் இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு ரெண்டு பவுனுக்காவது நம்ம வாங்கினாதான் கண்டிப்பாக வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நான் போட்டுட்ருக்கிற தாலி செயின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிராம், அது எவ்வளோ இவ்வளோ கம்மியான கிராமில் கிடைக்கிது, அது கூட வந்து நிறைய கோர்த்தெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் போடுறப்போ ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்றது மாதிரியான எல்லா டீட்டெயிலுமே பார்க்கலாம். இப்போ மினிமமாக ஒரு ரெண்டு பவுனுக்காவது நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா தான் ஓரளவுக்கு நமக்கு வந்து தாங்கும். இப்போ சிட்டில் வந்து இவங்களுக்கு சேர்ந்துருக்க கிராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு கிராம் எட்நூற்றி முப்பத்தி ஒரு மில்லி கிராம் ப்ளஸ் இவங்க வந்து இந்த பழைய தங்கம் கொடுக்கறது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பன்னெண்டு கிராமுக்கு மேலே கொடுக்கணும். ஒரு பன்னெண்டு டு பதிமூணு கிராம் வந்து கொடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ரெண்டு பவுன் வந்து வாங்க முடியும். இவங்க ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய சிட்டு ஸ்கீம் பார்த்தீங்கன்னா டீட்டெயில் வந்து இவங்க சொல்லலை. அதாவது அதில் வந்து செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் இல்லாத சிட்டு ஸ்கீமா இல்லை அதெல்லாம் போடுவாங்களா அப்படின்றது பார்த்தீங்கன்னா டீட்டெயில் வந்து சொல்லலை. ஸோ அதுக்கேற்றது மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். இப்போ ஒருவேளை இந்த செய்கூலி சேதாரம்லாம் இல்லை அப்படின்னா எவ்வளோ வரும், இல்லை அதெல்லாம் வந்து போடுவாங்க அப்படின்னா எவ்வளோ வரும் அப்படின்றது மாதிரியான டீட்டெயில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்ட்ரு ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது கூடவே நம்ம சேனலில் நிறைய மணி ரிலேட்டடாக, அதுக்கடுத்து கோல்டு எப்படியெல்லாம் சேவ் பண்ணலாம், எந்த மாதிரி வந்து நமக்கு இன்கமில் எந்த அளவுக்கு சேவ் பண்ணலாம் அப்படின்றது மாதிரியான நிறைய வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.
அதோடைய பிளேலிஸ்ட் லிங்க் எல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்கடுத்து ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதோட நம்ம சேனல் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு சதவீதம் பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க, பேலன்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பேர். ஸோ கண்டிப்பாக நீங்களுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்குமே அது வந்து ஒரு நல்ல மோட்டிவேட்டடாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து உங்களுடைய ஆதரவுமே வந்து கொடுக்குறீங்க, உங்களுடைய சப்போர்ட் வந்து கொடுக்குறீங்க அப்படின்றப்போ ரொம்பவே அது ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பொதுவாக வந்து அந்த மஞ்சள் கயிறில் கோர்த்து போடுறது அப்படின்றது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், அது ஒரு அழகாக இருக்கும். இருந்தாலுமே வந்து அதை இப்போ இருக்கக்கூடிய வேலை பளு, அதுக்கடுத்து நிறைய விஷயங்களால் அதை வந்து யாராலையும் மெயின்டைன் பண்ண முடியல, ரொம்ப அழுக்காயிடுது அப்படின்றது மாதிரி வந்து யோசிக்கிறோம். ரெண்டாவது நம்மக்கிட்ட ஒரு நம்மளை வந்து ஒரு மதிப்பீடு அப்படின்றத வந்து இப்போ பண்ணுறாங்க எல்லாருமே. நம்ம வந்து நம்ம வேணால் நினச்சிக்கலாம் நம்ம வந்து சிம்பிளாக இருக்கோம் அப்படின்றது மாதிரி, ஆனால் ஒரு ட்ரெடிஷ்னலை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றது மாதிரி நம்ம வேணால் நினச்சிக்கலாம். ஆனால் நிறைய பேர் வந்து அட்லீஸ்ட் ஒரு தாலி செயின் கூட இல்லையா அப்படின்றது மாதிரி ரொம்ப இதாக கேட்குறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ நமக்கு வந்து ஒரு தாலி செயின் மட்டுமாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகிறோம் அப்படின்றப்போ நீட்டாகவும் இருக்கும், அதே சமயம் வந்து ஒரு பார்க்குறதுக்கும் ஒரு நல்ல மதிப்பீடாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த அளவுக்கு வந்து எல்லாருமே வந்து இந்த தாலி செயின் எடுக்கிறது அப்படின்றது வந்து ஒரு கனவாகவே இருக்கிற பெண்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறோம். எனக்குமே ரொம்ப வருஷமாக நான் வந்து தாலி செயின் வந்து எடுக்காம தான் இருந்தேன். ஜஸ்ட் ஒரு எட்டு வருஷமாக தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது தாலி செயின் வந்து போட்டுட்டு இருக்கிறது இப்போ ஒரு எட்டு வருஷமாக தான். அதுக்கு முன்னெல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம்லலாம் வெறும் கயிறு மட்டும்தான் வந்து போட்டுட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு ஆசைக்கு ப்ளஸ் வந்து ஒரு தாலி செயினாவது போட்டுக்கணும் அப்படின்றது மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணுறீங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக வந்து நம்மளாலையுமே வாங்க முடியும். இப்போ செயினாக எடுக்கிற பட்சத்தில் ஒரு டோட்டலாக இந்த அளவுக்கு வந்து ஒரு கிராம் வரும் அப்படின்றத வந்து பார்த்துருக்கோம். இப்போ நாணக்குழா வாங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் யோசிச்சுக்கோங்க, அது எதுக்காக அப்படின்றத வந்து இப்போ நான் சொல்கிறேன். இப்போ ஒரு நாணக்குழா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த குழா மாதிரி இருக்கும். அதை வந்து மினிமம் அரை கிராம்ல இருந்து கிடைக்குது நமக்கு வந்து வெயிட்டுக்கு தக்கன இல்லை கிராமுக்கு தக்கன அது வந்து சைஸ் வந்து வேரி ஆகும். இப்போ ஒரு மினிமமாக ஒரு கடையில் போய் வாங்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அரை கிராம்ல இருந்து கிடைக்குது. இப்போ மங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அரை கிராம்ல இருந்து கிடைக்குது. இப்போ குழா மட்டும் கோத்து போட போகிறீங்க அப்படின்னா ரெண்டரை பவுனுக்கு வந்து அது எடுக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஒரு குழாயுடைய தங்கம் பார்த்தீங்கன்னா அரை கிராம்ல இருந்து கிடைக்குது. அப்போ நம்ம வந்து ஒரு நாற்பது குழாக்கிட்ட போட்டால் தான் இந்த ரெண்டரை பவுன் அப்படின்றது வந்து அட்லீஸ்ட் ஒரு முப்பத்தஞ்சு குழாய்க்கு மேலேயாவது நம்ம வந்து போடுறது மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கழுத்தை சுற்றி போடுறப்போ அது அந்த கயிறு மறைக்கிற அளவுக்கு இப்போ சாரி கட்டுறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு சுடி போடுறதா இருக்கட்டும், அந்த சுடி சாரி உள்ளுக்கு மறைகிற அளவுக்காவது நம்ம வந்து அந்த கழுத்து பகுதி வரைக்குமாவது போடுறது மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு இந்த அளவுக்கு வந்து குழா தேவைப்படும். ஒரு நாற்பது மினிமமாக நான் வந்து நாற்பது சொல்லியிருக்கேன், நாற்பத்தி அஞ்சு அந்த அளவுக்கு வந்து தேவைப்படும் நீங்கள் நல்லா ஒரு இதாக போடுறீங்க அப்படின்றப்போ. இதுவே நீங்கள் வந்து இடையில ஒரு சிலருக்கு வந்து அந்த கருப்பு சிகப்பு கலர் மணி வந்து கோத்து போடுவாங்க. அந்த பவள மணின்னு சொல்லுவோம், கருப்பு மணின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து கோத்து போடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த குழாயோடைய எண்ணிக்கை வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா இடையில வந்து இதெல்லாம் கோர்த்து போடுறதுனால அது ஒரு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். ப்ளஸ் நமக்கு வந்து இந்த குழாயோடைய எண்ணிக்கையும் கம்மியாகும், அதாவது பவுனோடைய எண்ணிக்கையும் கம்மியாகும். உங்களுக்கு ஒருவேளை இதெல்லாம் கோர்த்து போடுற பழக்கம் இருக்குது அப்படின்னா இந்த நாணக்குழா வாங்குறதோடைய அந்த பவுன் அளவு வந்து கம்மியாகும். ஒரு ஒன்றரை பவுனு ரெண்டு பவுன் இருந்தாவே அது வந்து வாங்கிட முடியும். ஸோ அது மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இத்தனை நாணக்குழா இப்போ வந்து ஒரு ஒன்றரை பவுன் ரெண்டு பவுன் வாங்குறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு வரும் அந்த குழாயோடைய எண்ணிக்கை. அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்க வந்து வேஸ்டேஜ் போடுவாங்க. இத்தனை வாங்குறப்போ அது எல்லாத்தையும் ஆவரேஜாக வேஸ்டேஜ் போடுறது மாதிரி இருக்கும். இது வந்து எத்தனை வாங்குறோம் அப்படின்றத பொறுத்து மாறுபடும் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம எத்தனை வாங்க போகிறோம், எத்தனை கிராமில் எடுக்க போகிறோன்றதை பொறுத்து இது வந்து ஆவரேஜாக ஒரு வேஸ்டேஜ் வந்து போடுவோம் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நான் கேட்ட பக்கம் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில கடைகளில் இது வந்து மாறுபடலாம், ஒவ்வொன்றுத்துக்குமே கூட போடலாம், இல்லை ஆவரேஜாக போடலாம், இல்லை கொஞ்சமாக கழிச்சுக்கிறோம் அப்படின்றது மாதிரி சொல்லலாம். ஸோ அந்தந்த கடைகளுக்கு பொறுத்து இதுவுமே வந்து மாறுபடும். அதே மாதிரி குழா வந்து அந்த நாணக்குழா வந்து கோர்த்து போட போகிறீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து அந்த கயிறோடைய தன்மை எப்படி இருக்குன்றதை செக் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம வந்து இதான் கோர்த்து போட்டுட்டோமேன்ட்டு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தோம் அப்படின்னா இடையில ஏதாவது டேமேஜ் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து தெரியாது இல்லையா? ஸோ அதுக்கேற்றது மாதிரி அப்பப்போ வந்து அதை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்து செயின் வாங்குறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா எந்த அளவுக்கு வாங்கணுன்றதை வந்து சொல்கிறேன். இப்போ நான் போட்டிருக்கக்கூடிய என்னுடைய தாலி செயின் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிராம், அதாவது ரெண்டு பவுனுக்கும் கம்மி, பதினஞ்சு கிராம் தான். எட்டு வருஷமாக நான் வந்து அது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு டேமேஜும் வந்தது கிடையாது. ஒரு நம்ம வந்து எந்த அளவுக்கு வெயிட்டு வந்து கோர்த்து போடுவோம் இல்லையா, மித்த மித்த இதெல்லாம் வந்து போடுவோம், மாங்கல்யம் போட்டிருப்போம், குண்டு, நாணக்குழா, காசு, மாங்காய், அந்த மாதிரிலாம் வந்து நான் போட்டிருக்கேன். அப்போ அதுவே வந்து பதினஞ்சு கிராமுக்கு மேலே இருக்கும். சரிசமமாக போட்டிருக்கோம் அப்படின்றது மாதிரி வச்சுக்கிட்டாலுமே நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம எடுக்கக்கூடிய அந்த செயினுடைய தன்மை பொறுத்து எடுக்கணும். இப்போ நான் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா முறுக்கு செயின். முடிஞ்சால் இதில் வந்து ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன். அந்த மாதிரி முறுக்கு செயின் மாதிரி போடுறோம் அப்படின்றப்போ ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ வந்து நிறைய மாடல் வருது, இந்த தாமரம் டிசைன் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி ஒவ்வொரு டிசைன் பொறுத்து நம்ம சூஸ் பண்ணுறதை பொறுத்து இதோடைய தன்மை அப்படின்றது வந்து நல்லாயிருக்கும். அதாவது நீண்ட காலம் உழைக்கும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன்.
அப்போ ஒரு பதினஞ்சு கிராமுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா மற்றதெல்லாம் கோர்த்து போட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக போடலாம், நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய அந்த செயினுடைய மாடல் பொறுத்து நான் சொல்லக்கூடியது. அதுக்கடுத்து இவங்க வந்து இப்போ ஒரு பதினாறு கிராமில் எடுக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு செய்கூலி சேதாரம் வரும்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில் வந்து பார்ப்போம். இப்போ சிட்டு ஸ்கீமில் வந்து மூணு கிராம் எட்நூற்றி முப்பத்தி ஒரு மில்லி கிராம் வந்து சேர்த்துருக்குறாங்க. இப்போ பதினாறு கிராம், அதாவது ரெண்டு பவுன் எடுக்கணும் அப்படின்னா பேலன்ஸ் வந்து இந்த பன்னெண்டு கிராம் நூற்றி அறுபத்தொம்போது மில்லி கிராம் வந்து இவங்க ஓல்டு கோல்டு கொடுக்கணும், அதாவது பழைய தங்கம் வந்து கொடுக்கணும். கொடுத்து எடுக்கிறாங்க அப்படின்றப்போ ரவுண்ட் ஆஃபாக ஒரு பன்னெண்டு கிராம் இரநூறு மில்லிகிராம் அப்படின்றது மாதிரி எழுதியிருக்கேன். இன்னைய ரேட்டுக்கு வந்து இந்த எக்ஸ்ட்ரா தங்கம், அதாவது இந்த சிட்டு ஸ்கீமில் சேர்ந்தது இல்லாமல் அதுக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுக்கக்கூடிய தங்கத்துடைய மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னையோடைய ரேட்டுக்கு நான் எழுதியிருக்கேன் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் கிட்ட வருது. இதுக்கு வந்து ஹால்மார்க் சார்ஜ் வந்து போடுவாங்க. ஒவ்வொரு கடைகளுக்கும் ஒவ்வொரு விதமாக போடுவாங்க. நான் வந்து மினிமமாக ஒரு இரநூறுபா போட்டிருக்கேன். ஒரு சில கடைகளில் இருபது முப்பது அந்த மாதிரி போடுறவங்களும் இருக்காங்க. ஒரு சில கடைகளில் ஐநூறுரூபாய்க்கு மே மேலே போடுறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இது வந்து அந்தந்த கடையை பொறுத்து மாறுபடும். அதுக்கடுத்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய். இதுக்கு பன்னெண்டு பர்சன்ட் இவங்க செலக்ட் பண்ணக்கூடிய அந்த இவங்க என்ன மாடல் செலக்ட் பண்ணுறாங்களோ அதுக்கு பொறுத்து இந்த வேஸ்டேஜ்ன்றது மாறுபடும். நான் வந்து மினிமமாக பன்னெண்டு பர்சன்ட் அப்படின்னு எழுதியிருக்கேன். வேஸ்டேஜுக்கு மட்டும் பதினேழாயிரத்து அறநூற்றி எண்பது ரூபாய் வந்து வருது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா என்னையை பொறுத்த அளவுக்கு இது வந்து தங்க அந்த வேஸ்ட்டாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்றது மாதிரி தான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கான சிட்டு ஸ்கீம் எல்லாம் நிறைய இருக்குது. நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சிட்டுலேயே சேர்த்து எடுக்கிறோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். இல்லை இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த கோல்டு, அதுக்கடுத்து இந்த சிட்டில் சேர்ந்தது, இந்த பழைய தங்கம், இதெல்லாம் வந்து கொடுத்து நம்ம ஒன் டைம் டெபாசிட்டாக பண்ணிவிட்டு நம்ம ஒரு ப குறிப்பிட்ட நாட்கள் வந்து வெயிட் பண்ணி எடுக்கிறப்போ நமக்கு நல்லாவே லாபம் கிடைக்கும். அதாவது இந்த அமௌண்ட்டு ஃபுல்லாக லாபமாகும். அதாவது வேஸ்டேஜ் கொடுக்காம எடுக்கலாம். அதுக்காக சொல்கிறேன். இது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். இப்போ இந்த வேஸ்டேஜ் ப்ளஸ் அந்த ஓல்டு கோல்டுக்கான அமௌண்ட்டு சேர்த்து ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி பன்னெண்டு ரூபா வருது. இதுக்கு த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டின்னு போட்டோம்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா. இதில் வந்து இவங்க பழைய தங்கம் கொடுத்துட்டதுனால இவ்வளோ அமௌண்ட் வந்து வராது, வெறும் வேஸ்டேஜும் ஜிஎஸ்டி மட்டும் வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பது ரூபா. அதிகபட்சம் இருபத்தி அஞ்சாயிரம் டு முப்பதாயிரம்குள்ளே நமக்கு வந்து கையில் எடுத்துகிட்டு போகிறது மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய அந்த டிசைனை பொறுத்து வேஸ்டேஜ் வந்து மாறுபடும் அப்படின்றதுனால இன்னும் கொஞ்சம் கூடவும் போகலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் குறைவாகவும் இருக்கலாம். ஸோ இது வந்து நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய மாடல் பொறுத்து நம்ம இந்த மாதிரி தான் வந்து நமக்கு கால்குலேஷன் வந்து போடுவாங்க.
இப்போ இந்த மெத்தடு படி பார்த்தீங்கன்னா அவங்க சிட்டில் சேர்த்துருக்க அந்த கிராமுக்கு மட்டும்தான் வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்கும். அவங்க ஒரு வேளை அந்த மாதிரி ஒரு சிட்டு ஸ்கீம் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு மட்டும்தான் வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்கும். பேலன்ஸ் நம்ம ஒரு கிராம் எடுத்தால் கூட அதுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் வேஸ்டேஜ் ப்ளஸ் அதுக்கான ஜிஎஸ்டி வந்து கண்டிப்பாக போடுவாங்க. நான் அதுக்காக தான் அவங்களுக்கு புரியணுன்றதுக்காக அவங்க எக்ஸ்ட்ராவாக ஓல்டு கோல்டாக கொடுத்து எடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்கிறதுக்கு மட்டும் நான் வந்து அந்த கால்குலேஷன் வந்து சொல்லியிருக்கேன். இதுவே வந்து நீங்கள் புதுசாக நான் வந்து எடுக்க போகிறேன், இந்த கோல்டு சிட்டெல்லாம் போடலை, பழைய தங்கம்லாம் கொடுக்கறது மாதிரி இல்லை, இந்த ஏல சீட்டு மாதிரி போட்டு என்கிட்ட பல்காக ஒரு அமௌண்ட் இருக்குது, அதில் வந்து நான் நகை எடுக்கணும், இந்த மாதிரி தாலி செயின் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் ஆகும் டோட்டலாக, ப்ளஸ் அந்த ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் இதெல்லாம் சேர்த்து எவ்வளோ வரும் அப்படின்றது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அதுக்கான வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். இது கூடவே வந்து இன்னும் எந்த மாதிரியான வீடியோலாம் உங்களுக்கு வேணும் அப்படின்றத வந்து உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கான வீடியோவும் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.